ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டியூஸ்டே. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன் ரொம்ப நாள் கழித்து. காலையில் பாப்பாவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன செஞ்சேன்றது தான் இப்போ காமிச்சேன். தோசை, அதுக்கு சட்னி, அப்புறம் மசாலா கடலை ஸ்நாக்ஸ்க்கு, அப்புறம் ஒரு ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு அன்னாசி பழத்தை எடுத்து அரிஞ்சு ஒரு 2 ஸ்லைஸில் பாப்பாவுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து இட்லி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லோரும் இட்லி சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு பேக் பண்ணுறதுக்கு மட்டும் தோசை. பாப்பாவுக்கு ஏதாவது ஒரு காலையில் ஒரு ஜூஸ் கொடுக்குறது, அதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் இன்றைக்கி நான் வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ என்ன பண்ணுறேன்றதை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாஷிங் மிஷினில் 2-3 டைமு போட்ட க்ளோத்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி மடித்து மடித்து இந்த கட்டிலில் வச்சுருக்கேன். இந்த கட்டில் வந்து திவான் காட்டு வந்து அயன் பண்ணுறதுக்கான இடம் எனக்கு. இங்கே தான் நான் சாரீ எல்லாம் அயன் பண்ணுவேன். ஸோ இந்த துணியெல்லாம் மடித்து மடித்து அங்கேயே இருக்கிறதுனால அயன் பண்ணுறதுக்கு இடம் இல்லாத போச்சு. ஸோ அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை நான் எனக்கு டைம் கிடைக்கும்போது மடித்து வச்ச க்ளோத்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து பீரோவில் அடுக்கி வைப்பேன். நைட்டி தனியாக, லெகின்ஸ் தனியாக, துப்பட்டா தனியாக, ஸோ அந்த டவல்ஸ் தனியாக, அந்த மாதிரிலாம் நான் அடுக்கி வச்சிட்ருக்கேன். ஒரே தான் நான் வந்து எல்லா வேலையும் பண்ணணும்னு சொல்லிட்டு Stress எடுத்துக்க மாட்டேன். எப்போ டைம் கிடைக்குதோ வேலையெல்லாம் பிரித்து பிரித்து அப்பப்போ பண்ணிக்குவேன். நம்ம வீடு தான், நம்ம எப்போ செய்யணுனாலும் செஞ்சுக்கலாம். அதுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு லேசியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த வேலையை மட்டும் நான் செஞ்சுக்குவேன். பிரித்து நம்ம செஞ்சுக்க வேண்டியதான். இப்போ கிச்சன் வேலை, கழுவுற வேலை, துவைக்கிற வேலை இருக்குன்னா அதை ஒரு நாள் பண்ணுவேன். இந்த மாதிரி க்ளோஸை மடித்து வைக்கிறது, பீரோ அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் ஒரு நாள் பண்ணுவேன். ஆனால் எதையுமே வந்து இவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்லி நான் Stress எடுத்துக்க போகிறதில்ல. நானும் எடுத்துக்க மாட்டேன். நான் மற்றவங்களுக்கும் அதை தான் அட்வைஸ் பண்ணுவேன். நம்ம வீடு எப்போ வேணாலும் எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்குன்னு டூ மச் லேசியாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கு என்ன வேலை முடியுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அதுவும் முக்கியமாக ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்ப கஷ்டம் வீடை மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இது எப்போது ஈவினிங் நான் வந்தேன், ஒரு 6 o'clock வந்தேன் ஆஃபீஸ்லேருந்து. இது ஒரு 10 நிமிஷம் வேலை தான். ஸோ இன்றைக்கி இந்த வேலையை மட்டும்தான் நான் பண்ணேன். துணி துவைக்கிற வேலை எதுவும் கிடையாது.
அதேமாதிரி நைட்டுக்கு வந்து மீன் குழம்பு நேற்று நைட்டு வச்சது இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டுக்கு மீன் மட்டும் பொரித்து சூடாக சாப்பாடு செஞ்சுக்க வேண்டியதான். ஸோ எனக்கு நைட்டு வேலை இல்லாதனால இந்த வேலையை நான் பண்ணிக்கிட்டுருக்குறேன். அயன் பண்ணுறதுக்கும் தனியாக எடுத்து வச்சுருப்பேங்க. ஸோ அதை வந்து தனித்தனியாக பிரிக்கணும். எல்லா க்ளோத்ஸையும் அயன் பண்ணுறதுக்கு அனுப்ப மாட்டேன். ரொம்ப ஷ்ரிங்காக இருக்கிற காட்டன் க்ளோத்ஸு, துப்பட்டா அந்த மாதிரி நீட்டாக போடுற துப்பட்டா அந்த மாதிரி தான் அனுப்புவேன். நார்மலாக இருக்கிற க்ளோத்ஸ் எல்லாம் நானே அயன் பண்ணிக்குவேன். முக்கியமாக சாரீஸ்லாம் நானே அயன் பண்ணிப்பேங்க. ஸோ இப்போ தனித்தனியாக பிரித்து வச்சதை எடுத்துகிட்டு போய் பீரோவில் நீட்டாக அடுக்கி வச்சுக்கிட்டால் நம்ம அடுத்து எடுத்து யூஸ் பண்ணும்போது நீட்டாக பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளோஸு மடித்து மடித்து அந்த கட்டிலே இருக்கிறது. இது இடமே இல்லாமல் போயிடுச்சுங்க. இன்றைக்கி காலையில் சாரீ அயன் பண்ணும்போது இடமே இல்லை. சரி இன்றைக்கி ஈவினிங் இதை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட் அவுட் பண்ணியிருக்கேன். பாப்பா அவள் ட்ரெஸ் எல்லாம் அப்பப்போ மடித்து வைக்கிறத எடுத்துகிட்டு போய் அவள் கபோர்டில் வச்சுக்குவாள். ஸோ இன்றைக்கி ஒரு வாரம் 10 நாள் துவைச்ச ட்ரெஸ் எல்லாம் இன்றைக்கி நான் மடித்து கொண்டு போய் வச்சுருக்கிறேன். அப்புறம் நைட்டு சாப்பாடு செய்ய வேண்டிய வேலை தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீன் மட்டும்தான் பொரிக்கணும். நைட்டுக்கு சூடாக ரைஸ் வைக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நான் ஒரு சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில், அது வந்திருக்குது. அது என்ன சாரின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். நெக்ஸ்ட் கிளிப்பில் வரும் பாருங்கள். இது ஒரு 10 நிமிஷம் வேலைங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறது ஒரு 5 நிமிஷம் தான் காமிக்கிறேன். கட் பண்ணி கட் பண்ணி பாருங்கள் என்ன சாரீ வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இது ஒரு semi silk light weight saree வாங்கினேன். ஆனால் வந்து இன்னும் ப்ளவுஸ் தைக்கல. எனிவே என்கிட்ட ஏதாவது மேட்சிங் ப்ளவுஸ் இருக்கும், அதை வச்சு நான் ஃபஸ்ட்டே கட்டிடுவேன். ப்ளவுஸ் எல்லாம் ஒன்றா தான் மொத்தமாக ஒரு 5-6 ப்ளவுஸோ இல்லை 10 ப்ளவுஸோ சேரும்போது பார்சல் அனுப்பி வேறு ஊருக்கு அனுப்பி நான் தைப்பேன். ஏன்னா கிராஸ் கட் ப்ளவுஸு இங்கே தைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாகவே நான் வேறு ஊருக்கு அனுப்பி தான் தைச்சிக்கிட்டுருக்கேன். இது வந்து இந்த ஷாப்பிங்க்கு போகிற பேக்ஸ்லாம் வைக்கிற இடங்க. இங்கே எல்லாத்தையும் வச்சுக்குவோம். எந்தெந்த பேக் எப்போ தேவைப்படுதோ அதெல்லாம் எடுத்துக்குவேன். இது ஆக்சுவலாக இது என்னுடைய புது வாஷிங் மிஷினோட மேலே ஒரு கிளாத்தை போட்டு அதில் ஷாப்பிங் பேக்ஸ்லாம் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த ஜிலேபி ஃபிஷ் வந்து சண்டே வாங்கினது, செம்ம டேஸ்ட்டுங்க. குழம்பே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மீன் பொரிச்சிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஜிலேபி ஃபிஷ்ஷுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதுவும் மீன் குழம்பு, சூடாக சாதம், மீன் பொரியல் செம்ம டேஸ்ட்டுங்க. வெளியில் வேறு நல்லா மழை பெய்யுது. நான் நிறைய சாப்பிட்டுட்டேன். எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு மீன் குழம்பும் மீன் பொரியலும் சாப்பிட்டு. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்றோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் மிட் நைட்டு தான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு எடிட் பண்ண டைம் இல்லை. ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து புதன்கிழமை தான் பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நிறைய ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா. நல்ல திருப்தியான சாப்பாடுங்க. ரொம்ப நாள் கழித்து எப்போதுமே சிக்கன் மட்டன் அது மாதிரி சாப்பிட்டுட்டு ரொம்ப கேப் விட்டு மீன் குழம்பும் மீன் பொரியலும் சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஜிலேபி மீனுங்க. ஆற்றுல கிடைக்கிற ஃபிஷ்ஷு தான், ரிவர் ஃபிஷ்ஷு தான், கடல் மீன் கிடையாது. பாருங்கள், இன்றைக்கி நல்ல சாப்பாடு. கொஞ்சம் மஷ்ரூம் மதியானம் செஞ்சுருந்தேன், அதையும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதையும் நான் போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். அன்னன்னைக்கு சாப்பாடு அன்னன்னைக்கு காலி பண்ணிடணும். கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா மீன் குழம்புனோடனே ஆசை அதிகமாகிடுச்சு. அதனால் நல்லா சாப்பிட்ணுன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டேன். ஏன்னா ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். பாய்.